Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகும்போது எடுத்த வீடியோ தான் இது. இதுதான் கோயிலோட முன்பகுதி. ஃபஸ்ட்டில் போனது பிள்ளையார் இருப்பார், அவரை கும்பிட்டுட்டு உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். உள்ளே மொபைல் கொண்டு போகல, அதனால வீடியோ எடுக்கலை. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு கடை இருந்தது, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த வெளியில் புல்லுலலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது வந்து கோயிலோட முன் கோயிலோட கோயிலுக்குள்ளார இருக்கிறது, ஃப்ரண்ட்டில் இருக்கிறது. இது வழியாக தான் உள்ளே போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you.